எங்கள் தாத்தா காமராஜர், ராஜாஜி, பக்தவச்சலம் ஆட்சியிலலாம் ஒயின் ஷாப் கிடையாது, அதே மாதிரி கள்ளச்சாராயமும் கிடையாது, வராமல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்கிறாப்புல. அண்ணன் இன்னொரு இடத்துல என்ன பேசுகிறா அப்படின்னா, அண்ணன் பிறந்தப்ப அண்ணனுக்கு சேனை தண்ணி தொட்டு வைப்பாங்கல்ல, அதாவது சக்கரை தண்ணி, சீனி தண்ணி, தேன் தண்ணி தொட்டு வைப்பாங்கல்ல, அதுக்கு பதில் அது வைக்காம சாராயத்தான் தொட்டு வச்சாங்கன்னா அண்ணா ஒரு இடத்துல ஸ்டேட்மெண்ட் தராரு. நீங்களே ஒரு இடத்துல சொல்றீங்க சாராயம் இருந்துச்சு பக்தவச்சல ஆட்சி காலகட்டத்தில், அதான் என் நாக்கில் பிறந்தப்ப தொட்டு வச்சாங்கன்னு சொல்றீங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து பக்தவச்சல ஆட்சி வரையும் சாராயம் கிடையாது, அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் ஆட்சி ஆண்டப்ப தான் சாராயம் கள்ளச்சாராயம் எல்லாம் வந்துருச்சு. திராவிட கட்சிகளை விமர்சிக்கலாம், அதனால அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிலாம் புனிதர் ஆட்சி, அவங்க ஆட்சியில ஒன்றும் கிடையாது, பாலாரம் தேனாரம் ஒன்று மாரி ஒன்று கட்டுறீங்க பாரு ஒரு கதை ஒன்று, அதுதான் அங்கே பிராடு பித்தலாட்டமாக இருக்கு. இப்போ அண்ணா என்ன சொல்ல முயற்சி பண்ணுறா அப்படின்னா, திராவிட கட்சி காலத்து தான் இங்கே சாராயம் கள்ளச்சாராயம்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்ல முயற்சி பண்ணுறாப்புல. சரி, அது உண்மைன்னு வச்சு நம்ம. சரி, இப்போ குலதெய்வத்துக்கு சாராயம் வச்சு படைக்கிற பழக்கம் இருக்குல்ல, அது திராவிட ஆட்சிக்கு அப்புறம் தான் வந்துச்சா? திராவிட ஆட்சியாளருங்க ஆள ஆரம்பிச்சாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த பழக்கம் வந்துச்சா? அந்த மரபு இருக்கா? அது எவ்வளோ காலத்துக்கு முன்னாடிலேருந்து இருக்கு? ஏன் இந்த பித்தலாட்டம்?
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.